இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. அலைமோதும் ஆறுதல் நீ தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் ஆதரித்தே, ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலமே, ஆதரித்து அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் கூட அருமையான ஆண்டவரே, அன்பு கூர்ந்தவர்களுக்காய் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இவரை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதோ நான் நீதிமான்களை அல்ல, நான் பாவிகளையே தேடி வந்தேன் என்று சொன்னீர் ஐயா. ஆண்டவரே, இந்த உலகத்திலே யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு பலவீனப்பட்டு பாவத்திலே விழுந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் தேடி தேடி சென்று அற்புதம் செய்த நல்ல தெய்வமே, இன்று நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று உன் கள்வனுக்கு வாக்கு கொடுத்த நல்ல தெய்வம், இந்த நாட்களில் அருமையான என் சகோதரனுக்காய் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களுக்காய் அவர் உம்மை அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் உம்மை துதிக்க மறந்த நாட்களுக்காக ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, அவருடைய ஆத்துமத்தை அப்பா அவருடைய மலை போல துன்பங்கள் இருந்தாலும் அவைகளை பனி போல மாற்றி நித்திய பேரின்ப வீட்டிலே அவரை சேர்த்துக் கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் அப்பா உம்முடைய சிலுவையிலே இரண்டு கள்வர்களை வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் அறைந்தவர்களை நீர் மன்னித்து இன்றே இப்பொழுது என்னோடு நீ வான்வீட்டில் இருப்பாய் என்று இந்த வலப்பக்கத்தில் உள்ள கள்வனை பார்த்து சொல்லுகிற அன்பு தெய்வம், இந்த நாட்களிலே என் சகோதரனை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். அவர் செய்த அநேக பாவங்கள், அவர் செய்த ஒரு சில நன்மை தனத்தினால் அவைகளை எல்லாம் மறந்து நித்திய பேரின்ப வீட்டில் அவர் சேர்த்துக் கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் கண்ணீர் இந்த ஜெபத்தை கேட்கிற அவருக்கு நித்திய பேரின்ப வீட்டில் இடம் கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஜெபங்களையும் ஆவியானவர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஒப்புக்கொள்ளுவார். தொடர்ந்து அவருடைய ஆத்துமத்தை நித்திய பரலோக வீட்டிலே சேர்த்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதை பொருட்படுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் நல்ல பிதாவே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹalleluya, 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 ஹalleluya. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
எங்களை அதிகமாக நேசிக்கும் தகப்பனே, இந்த நாள் வரை போஷித்து வழிநடத்தி வந்த ஆண்டவரே, இந்த கால வேலைக்காக தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
எஸ்.
இந்த கால வேலைக்காக தகப்பனே ஒரு மனம் பெற்று உங்களை
ஆமென்.
ஆமாண்டவரே, அழுவாரோடு அழுங்கள், மகிழ்வாரோடு மகிழுங்கள் என்று சொன்ன தகப்பனே, ஆண்டவரே, இந்த சகோதரனுக்காக தகப்பனே அவர் ஓ அப்பா வேதனைப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஹalleluya.
ஆனாலும் தகப்பனே உம் சித்தத்தின்படி ஆமாண்டவரே,
நீர் வர விரைந்து ஐயா.
தகப்பனே, இந்த பூத உடலை தகப்பனே உன் பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இவருடைய நன்மைத்தனங்களை மட்டும் கருத்தில் கொண்டு தகப்பனே உம்மோடு வான்வீட்டில் இவர் உம்மோடு தூதர்களோடு உம்மை ஆமாண்டவரே தூதர்களோடு அப்பா உம்மை அல்லேலூயா ஆண்டவரே ஆண்டவர் என் ஆண்டவர் என்று உம்மை என்னாலும் மகிமைப்படுத்துகிற அப்பா மகனாக இவரை எடுத்துக்கொள்ளுங்க அப்பா.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். நித்திய பேரின்பம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
அப்பா இவரை அப்பா விட்டு வாடும் தகப்பனே, ஆமா இவரை பறிகொடுத்து வாடும் இந்த குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
ஆமென். கொடுக்கிறோம்.
ஆமாண்டவரே, மனைவி, பிள்ளைகள், பேர குழந்தைகள் அனைவரையும் தகப்பனை ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென். கொடுக்கிறோம்.
இவர்கள் அனைவருக்கும் நீரே ஆறுதலாயிருந்து இவர்களை தேற்ற வேண்டும் என்று ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நாங்கள் மனிதர்கள் ஆறுதல் சொல்லிவிட்டு சென்று விடுவோம். ஆனால் காலமெல்லாம் இவர்களோடு இருந்து ஆறுதல் படுத்துகிற தேவன் நீர் மாத்திரமே ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, எங்களை உண்டாக்கினவர், எங்களை உருவாக்கினவர், படைத்தவர் அப்பா.
ஆமென். நீர் மாத்திரம். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
இந்த மகனை இந்நாள் வரை தகப்பனே பட்ட பாடுகள் வேதனைகள் நீர் அறிவீர் அப்பா.
ஆமென்.
இந்த வேதனை மட்டும் கருத்தில் கொண்டு தகப்பனே உம்முடைய வான் வீட்டில் சேர்த்து கொள்ளுங்க அப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆமாண்டவர், இவர் இறுதி சடங்கு நல்ல மாதிரியாக எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் அமைதியாக நடக்க தகப்பனை கிருபை செய்யுங்க.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஒவ்வொரு உள்ளத்திலும் இவருக்காக வேதனைப்பட்டு இவருக்காக ஆறுதல் பட்டு அமைதியுடன் சண்டை சச்சரவு இல்லாம அமைதியுடன் அப்பா இறுதி சடங்கு செய்ய உதவி செய்யுங்கப்பா.
ஆமென்.
ஒரு மனப்பட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவர், நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க.
ஆமென்.
இந்த குடும்பத்தை அப்பா இவரை இழந்து வாடும் குடும்பத்திற்கு தகப்பனே நீரே ஆறுதலா இருங்க அப்பா.
ஸ்தோத்திரம்.
ஆமாண்டவரே தகப்பனே, உம்மை விட்டு அவர்கள் எங்கே செல்வார்கள் அப்பா?
ஆமென்.
ஆமாண்டவர், நாங்களும் ஒரு காலம் ஒரு நாள் இறப்போம்.
ஹல்லேலூயா.
அதை நினைவில் கொண்டு உம்மை முன்மாதிரியாக எடுத்து ஆமாண்டவர் எங்கள் வாழ்க்கையிலும் பிறரோடு பகிர்ந்து வாழவும் பிறரோடு அன்பாக வாழவும் எங்களுக்கு கற்றுத்தாருங்க ஆண்டவரே.
ஹல்லேலூயா. நன்றி.
ஆமாண்டவரே தகப்பனே, ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமாண்டவரே, நீரே தகப்பனே ஆறுதலாக இருந்து வழி நடத்துங்க. போக்கையும் வரத்தையும் இவர்கள் தகப்பனை ஆசீர்வதிங்க அப்பா. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க. நன்றி துதிக்கிறோம், ஆசீர்வதிங்க.
கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார்.
பிடித்து நடத்துவார்,
கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார்.
கரம் பிடித்து நடத்துவார்.
ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எனக்கு
எனக்கு என்ன தெரியாது, அவர் தான் பாட்டு. மாமா சின்ன வயசுல
கடவுளே, ஜெபிச்சுனே இருப்பேன். ஆ.
எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. எனக்காக மரித்தாரே, என்
வீடியோவா? நானே எடுத்துருவேன்.
வேணாம், ஜாப் பண்ணும்போது எடுக்கக்கூடாது. அதான் தெரியாமல் எடுக்கிறேன்.
தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
இந்த டைமும் கொசு கடிக்குது.
என்ன விஷயம்? அப்படியே எங்கேயாச்சும் உட்கார வேண்டியது தானே. எங்கே அப்பா நானா ஏழுமலைண்ணா?
காரில்.
காலையில் உட்காந்துருக்காங்க ஒன்றா.
ம்.
பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிற வேற அது வேற இருக்குது.
இப்போ முத்துக்கு ஃபோன் பண்ணேன்.
பொண்ணு வேற கல்யாணம் பண்ண போறாரு.
ஃபோன் பண்ணால் பேசினான்.
தயவுசெய்து அந்த பக்கம் போங்க கொஞ்சம்.
போங்க சொல்ல, கொஞ்சம் சவுண்டு கம்மியாக இருக்கு.
கொஞ்சம் அப்படி.
சவுண்டு சத்தம்.
ஆனால் கால்
ஆ யோ, கொஞ்சம் ஜபம் தான் பண்ண, கொஞ்சம் கம்முன்னு இருங்களா.
தெரியாது உங்களுக்குலாம்.
இந்த ஆப்போசிட்னா பக்கா வீடியோ கிடைக்கும்.
எல்லா நேரத்திலையும் நீ வழிநடத்துற தேவன் அப்பா. அந்த பிள்ளைங்க தாய் இழந்து தகப்பன் இல்லாத ஒரு தவிப்பம் குழந்தைங்க கூட அப்பா தாய் தந்தையா இருந்து நீ நேசிக்கிற தகப்பன் அந்த மகள் கூட அப்பா கணவர் தேடின குறையா பிறகு அப்பா நாங்கள் என்ன குறை சொன்னாலும் தீராது என் தகப்பன். அப்பா நீ இருந்து அந்த மகளுக்கு நீ தான்ப்பா ஜெபத்தை வழி காட்டணும் என் தகப்பன். அதுக்கு முன் போக போக வழி காட்டணும் என் தகப்பன். தாய் தந்தை மாதிரி நேசி அப்பா வர அப்போ அவங்க கூட இருங்க ராஜா. இனிமே அப்பா நீங்க தான் ஆண்டவரே அந்த மகளுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு நீங்க என் தகப்பன் அப்பா. அப்பா என் தகப்பன் இல்லைன்றது அந்த பிள்ளைங்களுக்கு குறை இருக்கக்கூடாது ராஜா. முன்மாதிரி நீ இருக்கணும் என் தகப்பன். அப்பா கணவர் இழந்து இழப்புன்னு இருக்கக்கூடாது என் தகப்பன். நீர் தாய் தகப்பனாக இருந்தா நீதாப்பா. அப்பா விற்றோர் பெற்றோர் தாய் எல்லாமே நீதாப்பா என் மகளுக்கு அப்பா. அதை நீரே ஆசீர்வதிங்க அப்பா. எந்த குறையும் இல்லாத இந்த நோய்கள் ஆண்டவர் என் தகப்பனே எந்த யாருக்கும் வராதபடி நீ இனிமேல் கட்டளையிடுங்க ராஜா. தகப்பனே உமக்கு நன்றி சொல்றேன் அப்பா. இந்த நோயை யாருக்கும் தட்டக்கூடாது என் தகப்பனே. விரோதிகள் கூட இந்த நோய்கள் வராதபடி ஒவ்வொரு உடலை நீர் சுகப்படுத்துற தேவனப்பா. ஒவ்வொருத்தரையும் நீ தொடர தேவனப்பா. அப்பா நான் பார்க்கணும் அது கூட நாடு ஒவ்வொருத்தரையும் தொடுங்க ராஜா. நீ தொட்டினா அப்போ எல்லாரும் சுகம் கிடைப்பாங்க ராஜா. உம்முடைய கரம் கிடைக்கட்டும் தகப்பனே கூட அப்பா. அப்பா தகப்பனே இந்த ஊரை நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. கண்ணோடு கண்ணு இல்லாத நீ பாதுகாத்துக் கொள்ளப்பா. அந்த பிள்ளைங்களுக்கு சொல்றேன்.